கொழும்புக்குள் பறந்து திரியும் என்றும் பார்த்திராத அதிசக்தி வாய்ந்த இந்திய உலங்கு வானூர்திகள். modi வருகையால் பரபரப்பாகும் கொழும்பு நகரம். விடுதலை புலிகளின் தலைவரை மாத்தையா என்று அழைத்த மஹிந்த பொன்சேகா வெளியிட்டுள்ள தகவல். கிளறப்படும் முன் போரியல் வரலாறு. மஹிந்த வீட்டுக்காரர்களுக்கு அடுத்த உத்தரவு. வெளியே வந்த பாட்டி டெய்சியும் யோசிதவும் நீதிமன்றம் எடுத்த முடிவு. விமான நிலையத்தில் அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த காத்தான்குடி வாசி. கட்டுக்கட்டாக பெட்டிக்குள் இருந்த பொருட்கள். வடமராட்சி ஆழியவளை கடற்கரையில் மீனவர்களிடையே முறுகல். உடனடியாக அழைக்கப்பட்ட போலீசார். மஹிந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படவில்லை, வெளியான உண்மை தகவல். மருதங்கேணியில் வீதியை மறித்து லொரியை நிறுத்தி பாடசாலைக்கு ஆசிரியர்கள் மாணவர்களை செல்ல விடாமல் தடுத்து அட்டகாசம் போட்ட சாரதி. செல்வந்தர் வீடு என கூறி காட்டிய திமிர். modi வருகை, தெருநாய்களை அகற்ற வேண்டாம், இந்தியாவில் இருந்து anura வுக்கு பறந்த கடிதம், இடைநிறுத்தப்பட்ட செயற்பாடுகள். விஷ மந்திரம் தெரியும் என கூறி நாகபாம்பை பிடித்த குருக்கள் பரிதாப மரணம். நடந்தது இதுதான். எனக்கு அரச மாளிகையும் சிறைச்சாலையும் ஒன்றுதான், நாமல் ராஜபக்ஷ பொதுவெளியில் பகிரங்கம். யாழில் நிறுத்தி வைக்கப்பட்ட கார் மீது கேப்ரக வாகனம் மோதி விபத்து. இந்திய பிரதமர் நரேந்திர modi யின் இலங்கை வருகைக்காக இந்தியாவில் இருந்து 4 உலங்கு வானூர்திகள் இலங்கை வந்தடைந்துள்ளன. பிரதமர் modi 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருகை தந்ததைத் தொடர்ந்து நாளை காலை சுதந்திர சதுக்கத்தில் வரவேற்கப்பட்ட பின்னர் ஜனாதிபதிக்கும் இந்திய பிரதமருக்கும் இடையில் இருதரப்பு கலந்துரையாடல் நடைபெறும். இந்த நிலையில் இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தின் போது பயன்படுத்துவதற்காக 4 Mi-17 ரக உலங்கு வானூர்திகள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அத்துடன் 40 இந்திய விமானப்படை வீரர்களும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை மாத்தையா என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அழைத்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்தார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். 2005ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட மஹிந்த சிந்தனையில் யுத்தம் எனது தீர்மானம் இல்லை என மஹிந்த குறிப்பிட்டதாக சரத் பொன்சேகா தெரிவித்தார். நான் பிரபாகரன் அவர்களை மாத்தையா என்று நேரடியாக சந்தித்து இது குறித்து கலந்துரையாடுவேன் என மஹிந்த கூறியதாகவும் பொன்சேகா தெரிவித்தார். உடனே சரத் பொன்சேகாவிடம் கேள்வி கேட்ட தனியார் ஊடகவியலாளர் மாத்தையா என்று அழைத்தாரா என்றும் கேள்வி எழுப்பினார். அதற்கு ஆம் என்று சரத் பொன்சேகா தெரிவித்தார். மாத்தையா என்பது சிங்களத்தில் ஒருவரை மரியாதையாக அழைக்கும் சொல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரின் பாட்டி டெய்சி போரஸ் மீது கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து அவர்களை பிணையில் செல்ல அனுமதிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்யா படபெந்திகை முன்னிலையில் கையளிக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய 2 சரீரப்பிணைகளில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி மே 30ஆம் தேதி மீண்டும் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகள் குழு இன்று காலை 10 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட மதிப்புள்ள புதிய கையடக்க தொலைபேசிகளை சட்டவிரோதமாக கொண்டு வந்த ஒரு பயணியை கைது செய்தனர். கைதானவர் மட்டக்களப்பு காத்தான்குடியைச் சேர்ந்த 32 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் பல மத்திய கிழக்கு நாடுகளில் ஹோட்டல் ஊழியராக முன்னர் பணியாற்றி வந்த நிலையில் இப்போது சுங்க அதிகாரிகளால் இம்முறை பல்வேறு பொருட்களை நாட்டுக்கு கொண்டு வரும் ஒரு கடத்தக்காரராக அடையாளம் காணப்பட்டார். துபாயிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் JL 226 மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு இன்று காலை 6:30 மணிக்கு அவர் வந்தார். அவர் கொண்டு வந்த 3 சூட்கேஸ்களில் இந்த 528 கையடக்க தொலைபேசிகள் பேக் செய்திருந்தார். இதையடுத்து பறிமுதல் செய்யப்பட்ட அலைபேசிகளில் ஆப்பிள் ஐபோன்கள், சாம்சங், கூகுள் பிக்சல்கள் மற்றும் ரெட்மி போன்கள் அடங்கும். அவற்றில் ஒன்று 5 லட்சம் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ளதாகும். கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் சந்தேக நபரை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் வடமராட்சி கிழக்கு ஆழியவளை கடற்கரையில் இன்று காலை மீனவர்களிடையே முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு ஆழியவளை கடற்றொழிலாளர் சங்க எல்லைக்குட்பட்ட கடற்பகுதிகளில் மனித வலுவற்று உளவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் செய்வதற்கு சங்கத்தால் தடை விதிக்கப்பட்டது. இதை மீறி நபரொருவர் அந்த பகுதியில் உளவு இயந்திரம் கொண்டு தொழில் புரிந்து வருகிறார். உடனடியாக இதை தடுத்து நிறுத்தி குறித்த கரைவலை வாடியை அகற்றுமாறு நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள், மருதங்கேணி போலீஸ் நிலையம், கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசம் போன்றவற்றுக்கு அறிவுறுத்தியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இன்று காலை குறித்த சம்மாட்டி ஆழியவளை கடற்றொழிலாளர் சங்க எல்லைக்குட்பட்ட பகுதியில் உளவு இயந்திரம் கொண்டு தொழில் புரிந்த போது அங்கு மீனவர்களிடையே முருகல் நிலை ஏற்பட்டது. அதிகாரிகள் உடன் நடவடிக்கை மேற்கொள்ள தவறும் பட்சத்தில் முருகல் நிலை வன்முறையாக மாறக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாக அப்பகுதி மீனவர்கள் அச்சம் தெரிவித்தனர். வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளிலும் சட்டத்துக்கு முரணான கரைவலை தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்களுடைய படகு இயந்திரம் அண்மை காலமாக சேதங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவல்கள் போலியானவை என அவரின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். சமூக ஊடகங்களில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல்கள் பரவி வருகின்றன. குறித்த விடயம் தொடர்பில் பதிலளித்த மஹிந்த ராஜபக்ஷவின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் அவை தவறானவை என்றும் அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருப்பதாகவும் கூறியுள்ளார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சமீபத்தில் பல சந்தர்ப்பங்களில் உடல்நிலை சீரற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் சமீபத்தில் அவருக்கு முழங்கால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இன்று காலை 7 மணியளவில் மருதங்கேணி தெற்கு பகுதியூடாக பாடசாலை செல்லும் மாணவர்கள் ஆசிரியர்களை ஏற்றுகின்ற பேருந்து பயணித்தது. மருதங்கேணி பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட மாடி வீட்டுக்கு ஓடுகளை இறக்குவதற்காக லொரி ஒன்று வீதியை மறித்து நிறுத்தப்பட்டது. இதனால் பேருந்து மற்றும் ஏனைய வாகனங்கள் குறித்த பகுதியால் பயணிக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. உடனடியாக லொரியை அப்புறப்படுத்துமாறு சாரதி கூறிய போதும் அவர் அதை அகற்றாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் மாணவர்கள் ஆசிரியர்களை ஏற்ற முடியாமல் பேருந்து மாற்று வழியால் திரும்பிச் சென்றதோடு ஆசிரியர்கள் மாணவர்கள் சிலர் பாடசாலைக்கு தாமதமாக செல்ல வேண்டி ஏற்பட்டது. தூர பிரதேசத்தில் பணிபுரியும் ஆசிரியர்கள் சிலர் குறித்த லொரி சாரதியின் நடவடிக்கையால் பேருந்தின்றி பாடசாலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது.
பிரதமர் modi நாட்டுக்கு வருகை தருகிறார் என்பதற்காக தெருநாய்களை அகற்றுவதில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு இந்திய தரப்பில் இருந்து ஜனாதிபதி anura திசாநாயக்கவுக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய விலங்கு நல சபையின் முன்னாள் தலைவரால் இன்று இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர modi யின் வருகையால் அனுராதபுரம் நகர எல்லைக்குள் உள்ள அனைத்து தெருநாய்களையும் அகற்றுவதற்கு அனுராதபுரம் ஆளுநர் அலுவலகம் முடிவு செய்தது. அத்துடன் modi யின் இலங்கை வருகையின் போது கொழும்பு நகரத்திலும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் உள்ள தெருநாய்களை அகற்ற இலங்கை அதிகாரிகள் எடுத்த நடவடிக்கையை கண்டித்து ஒரு போராட்டம் நடத்தப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் தமது பிரதமர் உங்கள் அழகான நாட்டுக்கு வருகை தருகிறார் என்பதற்காக நாய்களை அகற்றுவதில் ஈடுபடுவதை தவிர்க்க மாநகர சபைக்கு உத்தரவுகளை வழங்குமாறு இந்திய விலங்கு நல சபையின் முன்னாள் தலைவர் ஜனாதிபதியிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். குருக்கள் ஒருவர் நாகப்பாம்பை கைகளால் பிடித்தபோது அந்த பாம்பு தீண்டி உயிரிழந்துள்ளார். இதன்போது புத்தூர் சிவன் கோயில் வீதியைச் சேர்ந்த கணேச குருக்கள் கௌரிதாசன் என்பவர் உயிரிழந்தார். சம்பவம் குறித்து தெரிய வருகையில் குறித்த குருக்கள் அராலி பகுதியில் உள்ள வாலியம்மன் கோவிலில் பூசை செய்து வந்தார். கடந்த 31ஆம் தேதி இரவு பூசையை முடித்துவிட்டு கோவிலுக்கு அருகே உள்ள வீட்டுக்கு சென்று முற்றத்தில் இருந்தார். இதன்போது அங்கு வலையில் சிக்கிய நாகப்பாம்பை கைகளால் பிடித்தார். இதன்போது பாம்பு அவரை தீண்டியது. இந்நிலையில் வீட்டில் உள்ளவர்களை அழைத்து போத்தல் ஒன்றை வாங்கி பாம்பை போத்தலுக்குள் விட்டுவிட்டு தன்னை பாம்பு தீண்டிய விடயத்தை கூறிவிட்டு அதன் விஷத்தை இல்லாமல் செய்யவும் தனக்கு தெரியும் என்றும் கூறியுள்ளார். இருப்பினும் குடும்பத்தவர்களின் வற்புறுத்தலால் 1ஆம் தேதி அதிகாலை 1 மணியளவில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். எனக்கு அரச மாளிகையும் சிறைச்சாலையும் ஒன்றுதான் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், நாம் வேலைகளை செய்து ஆட்சிக்கு வந்தோர், மாறாக பொய்யுரைத்து அரியணை ஏறவில்லை. ஆனால் பொய்களால் நம்மை வீழ்த்தினார்கள். மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு நாம் பொய்யுரைக்கவில்லை, அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடவில்லை, கொள்கை அடிப்படையிலான அரசியலை முன்னெடுத்து வருகிறோம். 2018ஆம் ஆண்டு நாம் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வென்றபோது மத்திய அரசின் பலம் எம்பசம் இருக்கவில்லை. ஆனால் மத்தியில் அதிகாரம் இல்லை என நாம் திணறவில்லை. சேவைகளை உரிய வகையில் முன்னெடுத்தோம். ஜனாதிபதி anura தற்போது போலீஸ் ஊடக பேச்சாளர் போல் செயற்படுகிறார். எனக்கு சிறைக்கு செல்வது பிரச்சனை இல்லை. சிறைச்சாலையும் ஒன்றுதான், அரச மாளிகையும் ஒன்றுதான். எம்மீது சேறு பூசுவதால் மக்களின் பிரச்சனை தீர்ந்துவிடப் போவதில்லை, பொருளாதாரமும் மேம்படப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்பாக இடம்பெற்ற விபத்தில் 2 வாகனங்கள் சேதமடைந்துள்ளன. இன்று மதியம் கச்சேரிக்கு அண்மித்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மீது சாவகச்சேரியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த கேப்ரக வாகனம் ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டது. எனினும் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. சாரதியின் தூக்க கலக்கம் காரணமாக விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து குறித்த விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்புக்குள் பறந்து திரியும் என்றும் பார்த்திராத அதிசக்தி வாய்ந்த இந்திய உலங்கு வானூர்திகள். modi வருகையால் பரபரப்பாகும் கொழும்பு நகரம். விடுதலை புலிகளின் தலைவரை மாத்தையா என்று அழைத்த மஹிந்த பொன்சேகா வெளியிட்டுள்ள தகவல். கிளறப்படும் முன் போரியல் வரலாறு. மஹிந்த வீட்டுக்காரர்களுக்கு அடுத்த உத்தரவு. வெளியே வந்த பாட்டி டெய்சியும் யோசிதவும் நீதிமன்றம் எடுத்த முடிவு. விமான நிலையத்தில் அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த காத்தான்குடி வாசி. கட்டுக்கட்டாக பெட்டிக்குள் இருந்த பொருட்கள். வடமராட்சி ஆழியவளை கடற்கரையில் மீனவர்களிடையே முறுகல். உடனடியாக அழைக்கப்பட்ட போலீசார். மஹிந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படவில்லை, வெளியான உண்மை தகவல். மருதங்கேணியில் வீதியை மறித்து லொரியை நிறுத்தி பாடசாலைக்கு ஆசிரியர்கள் மாணவர்களை செல்ல விடாமல் தடுத்து அட்டகாசம் போட்ட சாரதி. செல்வந்தர் வீடு என கூறி காட்டிய திமிர். modi வருகை, தெருநாய்களை அகற்ற வேண்டாம், இந்தியாவில் இருந்து anura வுக்கு பறந்த கடிதம், இடைநிறுத்தப்பட்ட செயற்பாடுகள். விஷ மந்திரம் தெரியும் என கூறி நாகபாம்பை பிடித்த குருக்கள் பரிதாப மரணம். நடந்தது இதுதான். எனக்கு அரச மாளிகையும் சிறைச்சாலையும் ஒன்றுதான், நாமல் ராஜபக்ஷ பொதுவெளியில் பகிரங்கம். யாழில் நிறுத்தி வைக்கப்பட்ட கார் மீது கேப்ரக வாகனம் மோதி விபத்து.